தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக மூத்த தலைவர் திமுகவுக்கு ஓட்டம். அதிமுக மூத்த தலைவர் திமுகவுக்கு ஓட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அதிமுக மூத்த தலைவர் முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா. இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர். செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக பதவி வகித்தவர். நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஓராண்டு காலம் பதவி வகித்தார். இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் முக்கியமான ஒரு அதிமுக தலைவராக உள்ளார். இவருக்கு வயது எழுபத்தி ஐந்து வயது ஆகிறது. பாரதிய ஜனதா கட்சியுடன் அதிமுக கூட்டணி அமைத்துள்ளது. இது இஸ்லாமிய அமைப்புகளுக்கு பிடிக்கவில்லை. அதிமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர். அவருக்கும் துளியளவும் விருப்பமில்லை. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்தால் இஸ்லாமியர்களுடைய செல்வாக்கை தான் இழக்க வேண்டியது வரும், இஸ்லாமியர்களின் எதிர்ப்பை தான் சம்பாதிக்க வேண்டியது வரும் என்று அன்வர் ராஜா கணக்கு போடுகிறார். ஆகவே அதிமுகவிலிருந்து விலக திட்டமிட்டுள்ளார். அறிவாலயம் இவருக்கு வலை விரித்துள்ளது. அறிவாலயம் விரித்த வலையில் அன்வர் ராஜா சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் அதிமுகவிலிருந்து விலகி இவர் திமுகவில் இணைவார் என்று கூறப்படுகிறது. அதிமுக மூத்த தலைவர் அன்வர் ராஜா அதிமுகவிலிருந்து விலகப் போவதாக வந்த செய்தி அதிமுக தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி சமரசம் செய்ய அதிமுக குழுவை அமைத்துள்ளதாக கூறப்படுகிறது.